நமஸ்காரம். இன்னியோட proverb, everything you need is already inside you. Don't wait for others to light your fire. You have your own matches. பியூட்டிஃபுல்ங்க, க்ளீனாக போட்டிருக்காரு பாருங்க. You have your own matches. எல்லாம் நம்மக்கிட்ட கடவுள் கொடுத்துருக்காருங்க. கடவுள் அவ்வளோ ரொம்ப நல்லவருங்க. இன்னாரை பிடிக்கும் இன்னாரை பிடிக்காதுன்னு பாகுபாடே கிடையாது. அவருக்கு எல்லாருமே ஒன்று. எல்லாருக்கும் ஒரு ஒரு ஐட்டம் அப்படி கொடுத்து அனுப்பிச்சிருக்காருங்க. சும்மா சும்மா உங்களை வந்து அனுப்பலை. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் ரொம்ப இதை யூஸ் பண்ணு அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. ஆனால் நம்ம அந்த பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ணாமல் நம்ம என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்காதது நம்ம தப்பு. இது நிஜமாவே ரொம்ப ரொம்ப வேல்யூபிள் இன்ஃபர்மேஷனுங்க. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி இந்த மெடிடேஷன் இதெல்லாம் நான் சொல்கிறேனே, yes, these are all the platform, the matches, இதெல்லாம் நம்மக்கிட்ட கொடுத்துருக்கார் கடவுள். ஸோ இந்த பிளா இந்த மே இந்த பிளாட்ஃபார்மை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணினா கண்டிப்பாக you can light. என்ன உங்கள்கிட்ட இருக்குங்கிறது விவரங்களை தெரியும். இப்போ நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணணும்னு நான் சொல்கிறேன் இல்லையா? அப்போ இந்த அன்பாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மெடிடேஷன் பண்ணும்போது நான் யார் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டுகிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு ஒரு பதில் கிடைக்கும். நான் இது இந்த விஷயம் பண்ணலாமா, நான் முன்னுக்கு போகலாமா, நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற நீங்கள் கேள்வி கேட்க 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 உங்களுக்கு பதில் வரும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம். இதோட நீங்கள் ரேக்கியும் படிச்சிங்கன்னா மந்திரங்கள், மந்திரங்கள்னால் நீங்கள் நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கா. மந்திரம் தந்திரம் அந்த மாதிரி வேறு விதமானது கிடையாது. எல்லாமே இப்போ கம்ப்யூட்டரில் கீபோர்ட் கீழே வந்து கீஸ் இருக்கும் பாருங்கள், ஃபங்க்ஷன் கீஸ்னு மேலே ஃபஸ்ட்டு இருக்கும், லெஃப்ட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபங்க்ஷன் கீஸ்னு இருக்கும். இதெல்லாம் ஷார்ட்கட் மெத்தட். இப்போ இந்த இந்த ஃபங்க்ஷன் நம்ம பண்ணுறதுக்கு நம்ம மெதுவாக பண்ணலாம். பட் அந்த பட்டனை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா டைம் சேவ் ஆகும், டக்குன்னு விஷயம் முடியும். அதனால தான் அந்த ஃபங்க்ஷன் கீஸ் அப்படின்னு போட்டு அது ஒன் டு டென் வரைக்கும் போட்டிருக்கா. ஸோ இதெல்லாம் தான் ஃபங்க்ஷன் கீஸ். இந்த மந்திரங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டேன்னா ஈஸி, டக்குன்னு இந்த மந்திரம் சொன்னால் இது இது கிளிக் ஆகும், இதை சொன்னால் அது கிளிக் ஆகும் அப்படிங்கிற அர்த்தம். நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதெல்லாம் கரெக்டாக புரிஞ்சுக்கணுமானா ஃபஸ்ட்டு நம்ம என்ன தெரியுமா, மைண்டு நல்லா கிளியராக இருக்கணும். தெளிவாக நம்பிக்கையோடு இருந்தான்னா சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உள்ளுக்குள்ளே போகக்கூடிய விஷயங்கள்லாம் அருமையாக உள்ளே போகும். நம்ம எல்லாமே கச்சடா வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே கச்சா புச்சா கச்சா புச்சா ஒரு ஆர்கனைஸ்டே இல்லாமல் எல்லா விஷயத்தையும் நீங்கள் உள்ளத்துக்கு போட்டேன்னு வச்சுக்கோங்க. யாராவது நிஜமாவே நல்ல விஷயங்கள் சொன்னாலோ நல்ல செய்திகள் நீங்கள் ஒரு விஷயங்கள் நீங்கள் பார்க்கணுமானா கூட கண்ணு கரெக்டாக பார்க்காது. இது ரொம்ப உண்மைங்க. ஸோ நம்ம மனசு எப்போதுமே இதை நாங்கள் அடிக்கடி நாங்கள் கிளென்சிங் டெய்லி நாங்கள் பண்ணுவோம். டெய்லி நாங்கள் கிளென்சிங் பண்ணிகிட்டே இருப்போம். நாங்கள் அப்போது நாங்கள் க்ளீனாக இல்லையா அப்படி அப்படி அர்த்தம் இல்லை. ஸோ விதண்டாவாதம் கிடையாது. கிளென்சிங்கிறது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்லவளாக இருந்தால் கூட சில நேரங்களை சூழ்நிலையினால் கூட நீங்கள் பாதிக்கப்படலாம்.
பலவிதமான காற்று, அந்த காற்று சுவாச அந்த மூலமாக கூட சில நேரங்களில் பாதிக்கப்படலாம். ஸோ அது எல்லாமே க்ளீன் க்ளீனிங் பண்ணுறோம் நாங்கள். அதெல்லாமே அப்பப்போ அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு நாங்கள் க்ளீனிங் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, கிளீன்சிங் ஆகிறதுனால எங்களுக்கு we are always clean clean. சரி, இப்போ நீங்கள் வந்து விதண்டாவாதம் பண்ணுறதுக்கு நான் இல்லை, பட் நிறைய பேர் சொல்லுவாங்க நாங்கள் எல்லாம் டெய்லி நாங்கள் க்ளீனாக தான் இருக்கோம், அத்தையும் மீறி எங்களுக்கு தப்பு தவறுகள்லாம் நடக்கிறதே அப்படின்னா தவறுகள் வரும். இப்போ சில நேரங்களில் ஒரு ஒரு வேலைக்கு நம்ம போகிறோம், ஒரு காரியத்துக்கு நம்ம போகிறோம், அந்த காரியம் நமக்கு சாதகமாக வரல. எஸ், இப்போ நீங்கள் கிளென்சிங்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களே, அப்போ இந்த மாதிரி காரியம் போகும்போது நீங்கள் கரெக்டாக கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவாக தானே வந்திருக்கணும் அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், அந்த பர்டிகுலர் வேலை எனக்கு இல்லை, அது நெகட்டிவ் கிடையாது, நெகட்டிவ் கிடையாது. ஸோ இந்த பிரபஞ்சம் is giving an indication that the concern, நான் இப்போ என்ன வேலைக்கு நான் போகிறேனோ அந்த வேலை என்னோடது கிடையாது, that is not own by me. நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ பிரபஞ்சம் is always with us. இந்த பிரபஞ்சம் நம்ம வந்து அந்த பாண்டை நம்ம வச்சுக்கிறத வந்து நிஜமாக அது கைவந்த கலைங்க, அது அது ஒரு பியாண்டு. அதெல்லாம் வந்து தெய்வ சக்தி இருக்குமானா தான் இதெல்லாம் வரும் கண்டிப்பாக. இப்போ ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோமே வழியா, ஸ்ரீ சக்கரத்தில் மையப்புள்ளியில் தான் அம்பாள் உட்காந்துட்டுருக்கா, மையப்புள்ளியில் அம்பாள் உட்காந்துட்டுருக்கா. சுற்றி வர எவ்வளோ தேவதைகள்லாம் இருக்கா, அத்தனை தேவதைகளுக்கும் நம்ம வந்து நமஸ்கரிச்சா தான், அவளோட ரெக்கமெண்டேஷன் இருந்தால் தான் நீ அம்பாளை போய் பார்க்க முடியும். ஸோ இவ்வளோ பேரிகேட்ஸை நம்ம கிராஸ் பண்ணி போகணும். அப்போ அத்தனை பேருக்கும் நம்ம சல்யூட் பண்ணிகிட்டே இருக்கணும். அம்மா நமஸ்காரம். இந்த தேவி பாடத்துலலாம் வரும், தேவி பாடத்துலலாம் வரும் நித்ரா தேவியை நமஸ்காரம். ஏன்னா சிவ பெருமாள் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது அவர் அவரோட தூக்கத்தில் வந்து நித்ரா தேவி இருப்பாள். இது ஒரு அந்த ஒரு கதையில் வரும். அப்போ அந்த கதையில் நாரதர் வந்து ஒரு விஷயம் வந்து விஷ்ணு கிட்ட வந்து சொல்ல வர்றார். ஆனால் இவர் நல்லா அனந்த சயனத்தில் நல்லா தூங்கிட்டு இருக்கார். அப்போது நாரதர் என்ன சொல்கிறார், அம்மா தேவி நித்ரா தேவியே இதுக்கு தான் நான் வந்திருக்கேன், அதனால் நீ பெருமாளை விட்டு நீ போ, நீ போனாதான் நான் அவரை வந்து விஷயத்த சொல்ல முடியும். ஸோ நித்ரா தேவியை நமஸ்காரம் அப்படி அவரை நமஸ்கரிக்கிறார். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரையும் நமஸ்கரிக்கணும். நமஸ்கரிச்சாதான் அந்த ஸ்ரீசக்கரத்தில் மையத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை நம்ம போய் பார்க்கவோ நம்மளோட கோரிக்கைகள் அவள் காதில் போய் விழறதுக்கோ சான்சஸ் are தேர். அந்த மாதிரி நம்ம மேட்சஸ் இந்த மாதிரி நமக்கு நிறைய பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்கார் கடவுள். ரேக்கி, பிராணிக் ஹீலிங், பிராணிக் ஹீலிங்கும் அப்படிதான். அது அதோட பாணியில் அது கரெக்டு. இப்போது நீங்கள் வந்து மெடிசின்ஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அலோபதி இருக்குது, சித்தா இருக்குது, அப்புறம் வந்து ஹோமியோபதி இருக்குது, யுனானிமி, ஏ ஏகப்பட்டது இருக்குது. எல்லாமே உங்களுக்கு சயின்ஸு இந்த பிரபஞ்சத்தை சுற்றி தான் வருது.
இது எல்லாமே மையப்புள்ளி என்னன்னு கேட்டேன்னா பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் நன்னா இருந்தாதான் பஞ்சபூதங்கள் எக்ஸ்டர்னலும் சரி இன்டர்னலும் சரி நல்ல கரெக்டான டைமை கரெக்டாக அந்த சக்ராஸ்லாம் சிலது கிளாக் வைஸு சிலது ஆன்டி கிளாக் வைஸ்லாம் சுற்றும். அதெல்லாம் ப்ராப்பராக நம்ம அந்த வேலைகள்லாம் நமக்கு சரி வர செஞ்சுருந்ததுன்னா நமக்கு உபாதைகள், மனஸ்தாபங்கள், ஏமாற்றங்கள் இதெல்லாம் வராது. ஏமாற்றங்கள்லாம் வர சான்ஸே இல்லை. ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம எல்லாமே சேர்த்துக்கணும்னா கண்டிப்பாக பிரபஞ்சம் எல்லாத்துலேயும் பிரபஞ்சம் லிங்க்டு. நீங்கள் எந்த எந்த காரியங்கள் நீங்கள் எடுத்துட்டா கூட சுற்றி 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 பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தோட எங்கேயாவது ஒரு பாயிண்டில் வந்து ஒரு பாயிண்ட் அங்கே வந்து முட்டும். பிரபஞ்சம் இல்லாமல் எந்த ஒரு மெடிசன்ஸாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் அது தனிப்பட்ட முறையில் கிடையாது. இது மையமாக, அதாவது பிரபஞ்சத்தோட மையமாக வச்சு தான் இது எல்லாமே வருது. சயின்ஸ் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றி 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 ஏதோ ஒரு பாயிண்டில் வந்து அது மீட்டிங் பாயிண்ட் வரும். ஸோ இந்த பிரபஞ்சத்தோட நம்ம வந்து என்றைக்குமே நம்ம வந்து அந்யோன்யமாக சந்தோஷமாக இருக்கணும். அது நம்மளை என்ன அழகாக கூட்டின்னு போகிறதோ அந்த ஒரு டைரக்ஷன்லேயே நம்ம போனோம்னா தான் நம்ம எல்லா காரியத்துலேயுமே நம்ம எ சின்ன விஷயமா இருக்கட்டும் பெரிய விஷயமா இருக்கட்டும் கண்டிப்பாக நம்ம சாதனை பண்ண முடியும். அப்போது இது எல்லாமே எங்கே இருக்குது? உங்கள் மனசுக்குள்ளே தான் இருக்குது, இன்சைட் you. So கடவுள் எல்லாத்தையும் நம்மக்கிட்ட கொடுத்துருக்கார். ஸோ அதை நம்ம கண்டுபிடிக்கணும். உள்ளுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது, கடவுள் எனக்கு என்ன கொடுத்துருக்கார் அப்படிங்கிறத நம்ம ப கண்டுபிடிச்சி அதை நீங்கள் வந்து அதை நம்ம யோஜனை பண்ணணும். சரி, நம்ம எப்படி பண்ணலாம், நமக்கு என்ன டேலண்ட்டு கொடுத்துருக்கார், நம்பிக்கை, ட்ரஸ்ட் எல்லாம், ஃபெய்த் எல்லாம் இருக்கணும். ஸோ சுற்றி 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 பார்த்தேன்னா பிரபஞ்சம்தான், பிரபஞ்சம்தான். அதுக்கு தான் அவர் அழகாக சொல்கிறார், your matches, உங்ககிட்ட எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் அதை ஒழுங்காக ஃபயர் பண்ணினேன்னா அடுத்தவாளுக்கு இடமே இல்லை. அடுத்தவா வந்து உங்களோட உங்ககிட்ட இருக்கக்கூடிய சரக்கை அடுத்தவா வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. தூட்டி உங்ககிட்ட தூங்குற பூனையை, உங்கள் உள்ளுக்குள்ளே தூங்குற பூனையை நீங்கள் தான் எழுப்பணுமே வழிய அடுத்தவா வந்து எழுப்பக்கூடாது. அப்போது நீங்கள் தூங்குற உங்களுக்குள்ள தூங்குற பூனையை எழுப்பணுமானா நீங்கள் என்ன பண்ணணும், அதை கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பூனை எங்கே இருக்குது, இந்த பக்கம் இருக்கா, இந்த பக்கம் இருக்கா, எங்கே இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அது பூனையா முயலா என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதை வந்து அழகாக நம்ம தட்டி எழுப்பணும். இதெல்லாம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் ஆர்ட்டுங்க. அந்த நிஜமாவே சொல்கிறேன், பிரபஞ்சத்தோடு நம்ம ஒத்து போனோம்னா அந்த மாதிரி ஒரு புனிதமான இன்பமான வாழ்க்கை எங்கேயுமே கிடையாது. நம்மளோட லைஃப் ஸ்பேன் என்ன நம்ம யாருக்குமே தெரியாது.
நம்மளோட லைஃப் ஸ்பேன் எவ்வளோ? இப்போ நான் எத்தனை நாளைக்கு இந்த பூமியில் இருப்பேன்னு எனக்கே தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஸோ அந்த லைஃப் ஸ்பேன் வந்து நம்ம அழகாக நம்ம நாலு பேர் நம்மளை வந்து மதிக்கணும், நம்ம வார்த்தைகள்லாம் எடுபடணும், நம்ம யாரோடையும் சண்டை போடக்கூடாது, நமக்கு எதிரிகள் இருக்கக்கூடாது, இப்படிலாம் இருக்குமானா பிரபஞ்சத்தோடு நம்ம ஒத்து போனால் தான் இதெல்லாம் வராது. நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், எல்லா காரியமும் உங்களுக்கு சக்ஸஸ். சக்ஸஸ் அப்படின்னா என்ன தெரியுமா? உங்களை வந்து பாதிக்காத பாதிக்கலைன்னா அதே சக்ஸஸ் தான். என்ன எல்லாத்துலேயும் ஜெயிக்கணும்னு சொல்லணுங்க, ஜெயிக்கணுங்கிறது கிடையாது. உங்களை இப்போது ஒரு பெரிய ஒரு ஒரு மீட்டிங் இருக்குது, இல்லை ஒரு ஏதோ ஒரு டார்கெட்டு கொடுக்குறா உங்ககிட்ட. அப்போது ஒவ்வொருத்தரையாக பார்த்து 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 கேள்வி கேட்குறா. மேனேஜர் வந்து நீங்கள் ஏன் இவ்வளோ பண்ணலை, ஏன் இவ்வளோ பண்ணலை, உங்களை ஏன் இப்படி பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு படா அப்படிடான்னு க கத்துறா. ஏன்னா எவ்ரிபடி is been investment, அவளை கம்பெனி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கு. அப்போது கண்டிப்பாக அவகிட்டேருந்து ஏதாவது எதிர்பார்ப்பாள். அப்போது உங்களோட டேர்ன் வரும்போது உங்களோட டேர்ன் வரும்போது உங்களை கேட்குறா, நீங்கள் ஏன் இது பண்ணலை அப்படி பண்ணலை அப்படின்னு கேட்குறா. அப்போ நீங்கள் ஏதோ ஒரு பதில் சொல்கிறேன். அப்போ நீங்கள் பதில் சொல்லும்போது அவள் என்ன அதை வந்து அப்படியா அப்படின்னு விட்டுருவா. உங்களை வந்து மற்றவாளை திட்டுற மாதிரி உங்களை திட்ட மாட்டாள். அப்போ அதுவே ஒரு சக்ஸஸ் தானே உங்களுக்கு. நீங்கள் ஏதோ ஒரு மெசேஜ் சொன்ன அந்த மெசேஜை வந்து அவளுக்கு வந்து ஆமாம் அதுவும் கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி, இல்லைன்னா அவளுக்கு அது கன்வின்சிங்காக இருந்திருக்கு. அப்போ உங்களை அவள் திட்டலை. அப்போ அதுவே உங்களுக்கு சக்ஸஸ் தானே. ஒரு பத்து பேர் இருக்கா, அந்த பத்து க்ரௌடில் ஒம்பது பேரை திட்டிட்டு நீங்களும் டார்கெட் ஃபினிஷ் பண்ணலை, ஆனால் உங்களை திட்டலை. அப்போ நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் சின்ன சின்ன சூக்ஷ்மங்கள் நிறைய அடங்கியிருக்கு. ஸோ கண்டிப்பாக நம்ம பிரபஞ்சத்தோட ஒ ஒத்து தான் போகணும். இதுக்கு இந்த முத்ராஸ்லாம் வந்து என்னமா வேலை செய்கிறது தெரியுமா? அவ்வளோ அழகாக வேலை செய்கிறது. கடவுள் பிரபஞ்சத்துக்கு ரெப்ரசன்டேட்டிவ் பஞ்சபூதங்கள், நமக்கு ரெப்ரசன்டேட்டிவ் அந்த பஞ்சபூதங்கள் நமக்கு ரெப்ரசன்டேட்டிவ் எது? விரல்கள். பியூட்டிஃபுல்ங்க. இந்த கலையெல்லாம் நமக்கு தெரிஞ்சுட்டு அதை வந்து அழகாக நம்ம உபயோகித்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை மாதிரி ஒரு பணக்காரா, நம்மளை மாதிரி பாக்கியவான் யாரும் கிடையாதுங்க இந்த உலகத்தில். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. உங்களுக்கு கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா தயவுசெய்து எனக்கு ஃபோன் அடிங்கோ, நான் கண்டிப்பாக நான் சொல்லித்தரேன். Thank you so much.